கிறிஸ்மஸ் அப்படின்னா அவுட்டர் டெக்கரேஷன், ஸோ ஸ்டார்ஸ், குடில், இந்த மாதிரி நிறைய டெக்கரேஷன். இன்றைக்கு இந்த பேரிடர்னால சென்னையில் நிறைய சபைகளில் கூட அவங்களுடைய அலங்காரத்தெல்லாம் குறைச்சிருக்காங்க. So Christmas is a focus on outer decoration or inner decoration. So மனதளவில் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே பிறந்தார், அதை தான் கொண்டாடணுமா, இல்லை அவுட்டர் அப்பியரன்ஸ் நல்லா இருந்தால் போதுமா? So what is Christmas?
ம். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். Christmas is a time of joy, no doubt about it. இருதயத்தில் சந்தோஷம் இருக்கும்போது வெளிப்படையாக நாம் அதை அனுபவிக்கிறோம், அதை வெளிப்படுத்துகிறோம். நிச்சயமாகவே நம்ம இயேசு சுவாமியோடு கொண்டிருக்கும் அந்த தொடர்பு தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது.
ம்
ஏனென்றால் சந்தோஷத்தை கொடுக்கவே அவர் இறங்கி வந்தார். அந்த உள்ளான சந்தோஷம்தான் நமக்கு பாக்கியங்களை கொண்டு வருகிறது. டெக்கரேட் பண்ணலாம், ஆனால் அது ஆனாலும் அது மூலமாக நமக்கு சந்தோஷம் வரணுமே.
ம்
காசு செலவு பண்ணலாம், ஆனாலும் சந்தோஷம் வரணுமே. சில வேளைகளில் எல்லாம் டெக்கரேட் பண்ணி முடித்த பிறகு ஒரு சண்டை நடக்கும்.
ம்
அங்கே ஏன் இவ்வளோ செலவு பண்ண, ஏன் இது பண்ண, ஏன் அது பண்ண, ஏன் இது வாங்கி தரல, அந்த அம்மா சர்வீஸ் போயிட்டு வந்தோன்னு அந்த அம்மா புடவை ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்களும் வாங்கி கொடுத்துருக்குறீங்களே, சொன்னதே கிடையாது. இருந்தாலும் அந்த மாதிரி நடக்கும்.
ம்
இதெல்லாம் ஏன் உள்ளத்தில் சந்தோஷம் இல்லை?
ம்
அதனால் இயேசு சுவாமி நம்ம உள்ளத்தில் எப்பொழுதும் பிறந்திருப்பதே நமக்கு சந்தோஷம். கிறிஸ்மஸ் என்பது ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, வாழ்க்கை முழுவதும் நாம் கொண்டாட வேண்டிய ஒரு காரியம்.
ம்.